என் உசுர நான் கொடுப்பேன் ஏன் தகடூர் மண்ணுக்கு. தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட தமிழே. தகடூர் மண்ணுல பாட்டு படிச்சேன், பெருமையத்தான் எட்டில் வடிச்சேன். அதியமானு ஆண்டதிந்த பூமி, இங்கு வெள்ளாமதான் எங்க கொல சாமி. அதியமானு ஆண்டதிந்த பூமி, இங்கு வெள்ளாமதான் எங்க கொல சாமி. மகிழ்ச்சி. மண்ணை சிறப்பித்தோம், தமிழ் அன்னையை சிறப்பிக்க விளைகிறேன். தமிழோடு நானும் உறவாடும் நேரம் என் சோலை பூ பூத்தது. சான்றோரும் இங்கு என்னை சூழ்ந்து நிற்க அப்பூவும் கனியானது. இம்மாலை நேரம் கவி பாட நானும் தமிழ் தாயும் என்னை வாழ்த்திட, தமிழோடு நானும் உறவாடும் நேரம் என் சோலை பூ பூத்தது. ஔவை அதியன் என்ற வேர்களுக்கு இந்த விழுதின் சிறு வரிகள் இதோ. அதியன் கொடையும் ஔவை தமிழும். இரவாரும் இல்லார் எனும் நிலை மாற்றிய நெறியார் அதியமான். இரவா புகழ் இறைத்தன்மையை வறியாரும் அறியச் செய்த பெரியார் ஔவையார். வறிய ஞான பாணர்கள் வாழ்வில் கரையேற பரிசில் எனும் பரிசல் தந்தவர் அதியமான். தமிழென்னும் நீர்ப்பெருக்கை சரியான இடம் சேர மடை மாற்றி தமிழின் நடை மாற்றிய பெருந்தகை ஔவையார். வீரத்துடன் அறம் போற்றி தானமே பிரதானமாய் இஞ்ஞாலத்திற்கு பறைசாற்றிய வள்ளல் அதியமான். அறிவு நீர்வாய்ச்சி பாலையை சோலையாக்கி தமிழ் தென்றலை பாரினில் வீசச் செய்த அன்னை ஔவையார். கொடையில் குன்றாத கருணையாளன் அதியமான், குரலில் குன்றாத செம்மொழியாள் ஔவையார். வீரத்தின் விளைநிலம் அதியமான், தமிழ் ஈரத்தின் ஊற்றிடம் ஔவையார். அறத்தை ஆண்டவர் அதியமான், தமிழ் மரத்தை காத்தவர் ஔவையார். நிதியின் கொடையாளன் அதியமான், தமிழ் மதியின் கொடையாளர் ஔவையார். வறுமையை விளக்கிய வானவன் அதியமான், மறுமையை விளக்கிய மாமதி ஔவையார். இன்று அறிவியல் நுட்பம் நீரை பனியாக்கியது, அன்று அவர்களின் அறவியல் நுட்பம் காயை கனியாக்கியது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.